ஆறு எட்டாம் அதிபதியுடன் இணைவு பெற்றாலும் அதுதான் கதை. லக்னாதிபதி நீச்சம் பெற்று விட்டாலும், லக்னாதிபதி அஸ்தமனம் பெற்றுவிட்டாலும், லக்னாதிபதி அஸ்தங்கம் பெற்றாலும், அஸ்தங்கம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா மறைவு.
அஸ்தங்கம்.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா அஸ்தமங்கிறது ஒன்று சேருவது, அஸ்தமங்கிறது இன்னொருத்தர் மறைச்சிட்டு நிற்கிறது.
நீச்சம் பெற்றாலும்
மறைவு பெற்றாலும் என்ன நிலவரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையே போராட்டம் தான். லக்னாதிபதி என்ன ஆகிட்டார்?
நீச்சம் பெற்றாலும்
பலம் வந்துட்டார். லக்னாதிபதி பலம் வந்துட்டால் அவர் என்ன வரும்? போகிற காரியம் நடக்காது, பல தடவை முயற்சி பண்ணணும். ரைட்டுங்களா? லக்னாதிபதி யாராக இருக்கலாம்? ஒன்று அஞ்சில் ஒம்பது இருக்கிறாங்க. யாருக்கா இருக்காங்களா? ஒன்று அஞ்சு எத்தனை?
என்னங்க சார்?
ஒன்றில் இருக்காங்க.
ஒன்று கேதுக்கிட்ட, அதான் ராகு கேதுகள்கிட்ட மாட்டினாலும் என்னது பலன் குறைவு தான்.
கேது கேது
உங்களுக்கு லக்னாதிபதி இல்லை சார்?
சார்
உங்களுக்கு லக்னாதிபதி இல்லை?
எனக்கு
உங்களுக்கு லக்னாதிபதி எதுல என்ன? எந்த கட்டத்தில்?
எனக்கு
ஆறிலையா, எட்டுலையா, அஞ்சுலையா?
எனக்கு வந்து அஞ்சில் நினைக்கிறேன் சார்.
ஆ போயிடும். அதான் எண்ணங்கள் அவருக்கு ஈடேறக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில் இருக்குது. சரி, இதுதான் வந்து நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பு. அடுத்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு சின்னதாக ஒரு இதை போட்டால் அது எப்படி பண்ணலாங்கிறத நான் சொல்லி கொடுத்துட்றேன். சரிங்களா? இந்த இந்த இதில் போட்டால் சரியாக இருக்குமா? இந்த பாருங்க, இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பு. இந்த பாருங்க, இப்போது இதே லக்கணத்தையே வச்சுப்போம். ரைட்டுங்களா? ஒன்றில் செவ்வாய். ரைட்டுங்களா? இது சும்மா நான் உதாரணத்துக்கு, அதான் லக்னாதிபதி. லக்னாதிபதி யாருங்க? செவ்வாய். ரைட்டுங்களா? இந்த பாருங்க, நான் போட்டு கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணித்தரேன். ரெண்டில் செவ்வாய், மூணில் செவ்வாய், நாலில். சரி, இப்போ கணக்கு வச்சுப்போம். லக்னாதிபதி திதி சூன்யம் பெறுவது எழுதிங்க.
லக்னாதிபதி
திதி சூன்யம் பெற்று விட்டால் என்றால் என்ன ஆகும்? வாழ்க்கையே போராட்டம் தான். இதெல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. ரைட்டுங்களா? அடுத்தது லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சி. ரைட்டு, இங்கே பாருங்க, லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சி. சரிங்களா? இப்போ லக்னாதிபதி ஏழா இருக்காரு, லக்னத்திலே ஆட்சி பெற்று விட்டார்.
ஆட்சி
இந்த ஜாதகர் எப்படி இருப்பார்னு கேட்டிங்கன்னா சுய முயற்சி வெற்றி. எப்படிங்க?
சூரியன்
இவர் இப்போ என்ன முயற்சி என்ன பண்ணுவார்? தாய் தந்தை
வாய்ப்புகள்
தாய் தந்தை எவருடைய ஒரு பலாபலனும் எதிர்பார்க்காமல் சுயமாக முயற்சி பெற்று வெற்றி பெறக்கூடியவர். ஒன்றாம் மதி ஒன்றில் அப்படி போட்டுங்க. ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னே போடுங்க. எப்படிங்க? ஒன்று ப்ளஸ் ஒன்று ரைட்டு. அடுத்து ஒன்று ப்ளஸ் ரெண்டு இப்படி கூட போடுங்க. உங்களுக்கு எப்படி புரியுதோ அப்படி போட்டுக்கோங்க. ரைட்டுங்களா? இதுதான் நீங்கள் பலன். இதை வச்சே சொல்லிட்டா போதும். நீங்கள் வேறு எதுவும் போய் நீங்கள் ஒன்றும் ப்ரிப்பேராக நீங்கள் வேறு எதுவுமே சொல்ல வேண்டாம். அடுத்தது லக்னாதிபதி இரண்டில் ரெண்டாம் ஸ்தானத்துக்கு போயிடுறாரு. லக்னாதிபதி எங்கே போயிடுறாரு? ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் ஸ்தானத்துக்கு போயிடுறாரு. நம்ம என்ன செய்யணும்? பலன் சொல்லணும். ரைட்டுங்களா? அதுக்கு நம்ம எப்படி பலன் சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்துக்காக உழைப்பவர் தான். ரெண்டாம் இடம் என்ன ஸ்தானங்க?
குடும்பம்.
குடும்பஸ்தானம்.
குடும்பஸ்தானம்.
குடும்பஸ்தானம் தானே உட்காந்துருக்காரு. வேற என்ன தப்பு பண்ண போறாரா? இல்லை.
பாகிஸ்தான் கரெக்டாக இருப்பாங்க.
வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானம் முதல் குடும்பத்துக்கு தான் சம்பாரிச்சு போட போறாரு. ரைட்டுங்களா? என்ன செய்ய போறாரு? பத்து ரூபா காசாக இருந்தாலும் குடும்பத்துக்கு சம்பாதித்து போடக்கூடிய அமைப்புள்ள ஜாதகர். லக்னாதிபதி ரெண்டில். இங்கே பாருங்க, ஒன்றாம் மாதி ரெண்டுக்கு போயிட்டா. சரிங்களா? அடுத்தது ரெண்டாம் மாதி என்னங்க?
மூணு.
ஒன்றாம் மாதி மூன்றிலே மறுபடியும் வச்சுக்கோ. ரைட்டுங்களா? இது என்ன? அது மூன்றாம் இடம் என்ன ஸ்தானம்? முயற்சி ஸ்தானம். என்ன ஸ்தானங்க? முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம்.
முயற்சி.
இதில் நம்ம எப்படி வேணாலும் பலன் எடுத்து சொல்கிறாங்க. இவர் சொத்து பின்னால் இளைய சகோதரனுக்கு போகுதுன்னு சொல்கிறாங்க. ரைட்டுங்களா? ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க? யார் கையும் எதிர்பார்க்காத முயற்சி பெறுவார்னு சொல்கிறாங்க. அடுத்து இன்னொன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இவர் முயற்சிக்கு இவர் இளைய சகோதரன் கூட ஹெல்ப் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. இந்த மூணு பாயிண்ட்டை சொன்னாலே போதும். எழுதிக்கிறீங்களா? எப்படி எழுதிங்க?
எழுதிங்க. முயற்சி.
சகோதரன்.
இளைய சகோதரனுக்கு போகுமா? மூணாவது என்ன பாயிண்ட் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் முயற்சிக்கு யார் துணையாக இருப்பார்? இவர் இளைய சகோதரன் துணையாக இருக்க வாய்ப்பு இருக்கு. இதுதான் இது சொல்லிட்டாலே ஓரளவுக்கு போதும். இதுக்கு மேலே நீங்கள் பாயிண்ட் சொல்ல வேண்டாம்.
இவங்க முயற்சி எடுக்கிறதுனால அவங்க யாரையும் டிபெண்ட் பண்ண தேவையில்ல.
ஆமாம், இவர் முயற்சி டிஃபன் பண்ணிக்குவார்.
ஆ
அப்படி இல்லைன்னா இவர் முயற்சி பண்ணி சம்பாதிச்ச சொத்து இளைய சகோதரனுக்கு போகும் ஒன்று. அப்படி இல்லைன்னா இவர் முயற்சி செய்கிறார் இல்லைங்களா, அப்போ இளைய சகோதரன் முயற்சி வெற்றி அவர் ஏதோ ஹெல்ப் பண்ணுறாரு,
அப்போ உதவி பண்ணுவார் அவர்.
சப்போர்ட்டாக இருக்கிறார்.
சப்போர்ட்டாக இருக்கிறார். இது போன்ற விஷயங்கள் தான் லக்னாதிபதி மூன்றுக்கு போனால் நடக்கும். இந்த மூணு சொன்னால் போதுங்க, வேறு எதுவும் சொல்ல வேண்டாங்க. சரிங்களா? ரைட்.
இது ஒன்றும் இல்லை நாலு.
அடுத்தது ஒன்றாம் அதிபதி நாலு. நாலாம் இடம் வீடு மனை. அதுதானுங்களா? வீடு மனை.
மனை.
இப்போ வீடு மனை. இப்போ அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடு மனை யோகம் உள்ளவர். வீடு மனை, ஆமாம்.
யோகம் உள்ளவர்.
அப்படியே லக்னாதிபதி எங்கே போகிறாரு பார்த்துட்டு அங்கே டக்குன்னு அது ஒரு பாயிண்ட்டு. சரிங்களா? லக்னாதிபதி அதுதான் சொல்லிருக்கிறேன். நீங்கள் எந்த நூறு விஷயம் தாண்ட மாட்டேங்குது, யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
வண்டி வாங்கினா சார்? வண்டி வாங்கினா
வண்டி வாகனம், வீடு வண்டி வாகனம் யோகமுடையவர். பாரு, ஏன்னா என்ன ஜாதகம் பார்க்க எல்லாம் எல்லாம் என்ன வருவாங்க எல்லாம், அப்பா இவர் வண்டி வாங்கலாமா வாகனம் வாங்கலாமா இதுதானே கேட்க வராங்க. லக்னாதிபதி நாளைக்கு போயிட்டால் எல்லாம் பாக்கியம் உண்டு. சரிங்களா? முடிஞ்சு போச்சு. அடுத்தது பார்க்க முடியும் கேட்டிங்கன்னா இது என்னது? லக்னாதிபதி ஐந்துக்கு செல்வது.
ஐந்து
லக்னாதிபதி ஐந்துக்கு போயிட்டாருன்னா என்னது? திரிகோணம். சரிங்களா? அப்போது அடுத்தது பூர்வீகம், எண்ணங்கள் ஈடேறுதல். பூர்வீகம், எண்ணங்கள் ஈடேறுதல்.
எண்ணங்கள்
சரி, இப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா பூர்வீகத்தை, அதை என்ன கேட்டீங்கன்னா எண்ணங்கள் ஈடேறதை நோக்கி பூர் பூர்வ புண்ணியத்தை நோக்கி சென்று விட்டார்னே சொல்லலாம். ரைட்டுங்களா? அடுத்தது பூர்வ புண்ணியத்தை நோக்கி சென்றவர். ரைட்டுங்களா? அப்போ நீங்கள் அதையே போய் போட்டுக்கோங்க.
சார் நாலில் செவ்வாய் நீசமாக நீசம் தான் சார் ஆவார்.
நான் சும்மா ஒரு இதுக்கு சொல்கிறேன்,
சரி
ஒரு லக்னம் சும்மா ஒரு எடுத்து சொல்கிறேன்.
சரி சரிங்க சரிங்க சார்.
எல்லாம் எந்த லக்னத்தை நம்ம போட்டாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் நீசம் தான் போகுது.
ஆமாம், அதுதான் அதுதான்.
ரைட்டுங்களா? இப்போ எதுக்கு நான் சும்மா உதாரணம் போடுறேன். லக்னாதிபதி நாலுக்கு போயிட்டா என்ன அர்த்தம்?
ஓ சரிங்க.
அந்த பலன்கள் தான். இது நீ இது வேரியேஷன் பண்ணாதீங்க.
சரி.
ரைட்டுங்களா?
ஓகே.
அடுத்தது லக்னாதிபதி அஞ்சுக்கு போயிட்டா,
அது திரிகோணம் சொல்லியாச்சா? அடுத்து ஆறு.
இந்த லக்னாதிபதி அஞ்சுக்கு போனவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு முறை முயற்சி எடுத்தால் வெற்றி பெற்றுருவாங்க. என்ன பாக்கியத்தை நோக்கி போயிட்டாங்க. ரைட்டுங்களா? இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பலமாக பார்த்துக்கோங்க. அடுத்தது லக்னாதிபதி ஆறு. லக்னாதிபதி ஆறாம் இடம் என்ன ஸ்தானங்க?
மறைவு.
சத்ருஸ்தானம். சத்ருஸ்தானம், நோய் ஸ்தானம். ரைட்டுங்களா? அங்கே தான் நோய் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது கடன் ஸ்தானம் என்னங்க?
கடன்
அதான்.
கடன். ரைட்டுங்களா? இப்போ முதல்ல லக்னத்தில் ஆறாம் இடத்துக்கு போயிட்டா மறைவு ஸ்தானம் வாங்கிட்டார். வாழ்க்கையே என்னது?
போராட்டம்
போராட்டம். பூர்வீகம் சிறப்பு இல்லை தான். ஆறுக்கு போனவர் என்ன செய்வார்? முன்னுக்கு பொண்ணு முரணாக தான் பேசுவார். ரைட்டுங்களா? முன்னுக்கு பொண்ணு முரணாக பேசுவார். ஆறாம் இடத்ததிபதி லக்னத்துக்கு ஆறு போயிட்டா. அடுத்தது என்னதுங்க? அடிமை உத்தியோகம் எதாவது கிடைக்கும். ரைட்டுங்களா? இப்படிதான். அதான் கீழ்மட்ட உத்தியோகம், அடிமை உத்தியோகம் ஏதாவது கிடைக்கிறதுக்கான. லக்னாதிபதி ஏழு, இங்கே பாருங்க. அடுத்து என்னங்க? லக்னாதிபதி ஏழுக்கு போகிறார். லக்னாதிபதி ஏழுக்கு போகிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்லக்கூடிய அமைப்பு பிரகாரம் ஏழாம் இடம் கூட்டு தொழில்.
ம்
அடுத்தது மனைவி. இப்போது மனைவியை சார்ந்து வாழ்பவர்னு ஏற்கனவே சொல்லியிருப்பேன்.
அரை
அடுத்தது கூட்டுத்தொழிலும் சிறப்பாக இருக்கும். இது ரெண்டுமே கனெக்ட் பண்ணால் போதும். கூட்டுத்தொழில் வைக்கலாமான்னு கேட்பாங்க. ரைட்டுங்களா? இல்லை மனைவி கூட பார்ட்னராக சேர்த்துக்கோங்க, தொழில் பண்ணலாம். ரைட்டுங்களா? இப்படி அமைப்பு அதை எழுதி
மனைவி வந்த பிறகு தான் யோகம் இருக்கும்.
அப்படி சொல்ல முடியாது.
ம்
ஏ மனைவி.
அவங்க வீட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த அதை தான் அவர் மெயின்டைன் பண்ணுவார்.
கேட்பார். சில பேர்த்துக்கு வரும் மனைவிக்கு பின் வருமானம் நல்லது.
சும்மா பேருக்கு நம்மள்ட்ட பேசுவார், நான் அதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு. அவங்க இல்லாத எதுவும் அசைய மாட்டார்.
எட்டு தானே மனைவி
அப்படி தான் அமைப்பு இருக்கும்.
ஏழு கூட்டு தொழில்.
சார்? எட்டு தானே மனைவி?
ஏழு சார் மனைவி.
ஏழு களத்திரம் ஏழு.
ஏழு.
என்னது?
இப்போ ஏழாம் அதிபதி ஏழுலே போயிட்டேன். ஏன் சார் ஒன்றாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஏழுலே இருந்தால்?
ஆ உனக்கு ஒரு சாப்பாடு சேர்த்து எட்டா சொல்லிக்க. லக்னாதிபதி ஏழுக்கு போனால் களத்திரம், மனைவி மனைவி சார்ந்து சென்று விட்டார்.
ம்.
அப்போ எட்டா சொல்லு, புரிஞ்சிச்சு. லக்னாதிபதி எட்டு, எட்டாம் இடங்கிறது மனைவி ஸ்தானம், உங்களுக்கு தெரியும். லக்னாதிபதி எட்டு. சார் இது என்ன கேட்பீங்க நீங்கள்? சார் இது என்ன ஆட்சி தானே சார் சார் கேட்குறீங்க. நான் ஒரு ஜென்ரல் பேசிக் சொல்லிட்டு இருக்கேன், ரைட்டுங்களா? லக்னாதிபதி எட்டுக்கு போயிட்டாருன்னா ஆறு கூட நான் ஓகே பண்ணலாம், எட்டு ஓகேவே பண்ணலாம்.
நோய் நோய் நொடி இருக்கும்.
என்னங்க வாழ்க்கையே போராட்டம் தான், பூர்வீகம் பக்கமே இருக்கக்கூடாது, நோய் நொடியாக தான் இருப்பார்.
நோய் நொடி இருக்கும்.
சரிங்களா? அவர் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணாருன்னா அவர் பண்ணுறதுக்கு ஏற்றுக்க மாட்டாதான் அமையும். ரைட்டுங்களா? இப்படி தான் நம்ம கணக்கு பண்ணி செய்யணும். லக்னாதிபதி எட்டில் பூர்வீகம் சிறப்பில்லை, பூர்வீகம் வாழ்க்கையே போராட்டம். ஆனால் ஒன்று சொல்கிறாங்க, திடீர் அதிர்ஷ்டம் உண்டுங்கிறாங்க.
எட்டில்
ம் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க, அப்புறம் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. அதிர்ஷ்டம்னா நம்மளை கணிக்கணும், அது அதிர்ஷ்டத்தை நம்மளால் கணக்கு பண்ண முடியாது. அதிர்ஷ்டம் எப்போ வருதோ அது அப்போ தான் வரும். அதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம்.
அதான் அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டத்துக்கு தான் வரும். அதுக்கு பேர் தான் என்னங்க அதிர்ஷ்டம்.
அதானே சார், சனி பார்வைப்பட்டால் தான் அதிர்ஷ்டம் வரும்.
சனி பார்வை பெற்றால் சனியை போகிற கொடுக்குறவர் இல்லைன்றீங்களா?
எட்டுன்னா
எட்டு மறைவாக இருந்தாலும் இப்போ இவர் இவருக்கு செட் ஆகும்.
எட்டாம் இடம் அது மறைவு ஸ்தானம்.
இந்த செவ்வாய்க்கு வரும் சார்.
மறைவுன்னா என்னதுங்க? புதையல், புதையல்,
ஆ
சார் சார் எட்டில் இல்லை இல்லை சொன்ன மாதிரி நம்ம ஆட்சி பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு நினைக்கிறேன்.
புதையல். மறைஞ்சு புதையல், புதையல் கீழே தானே மறைஞ்சிருக்கு. அதான் இது ஆட்சின்னு கிடையாது.
ஆட்சி பெற்றிருந்தால் ஆ வாய்ப்பு உண்டு.
எட்டுக்கு போனாலே அந்த வாய்ப்பு உண்டு. அப் அப்போதைக்கு அது திருப்தியாக இருக்கும்.
திருப்தியாக இருக்கும்.
வந்த வந்த பத்தாது அப்போதைக்கு அப்பா ஏதோ வந்துச்சு எனக்கு, போய் இப்போதைக்கு ஒரு சில பிரச்சனை சரி பண்ணும் அப்படிங்கிற லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு லக்னாதிபதி எட்டில்.
அந்த நேரத்துக்கு ஆனால் பத்தாது. ஆ அப்படின்ற மாதிரி சரி பண்ணும் அப்படின்ற மாதிரி வரும். ம்.
லக்னாதிபதி ஒன்பதில். லக்னாதிபதி ஒன்பதில்.
ஒம்பது
ஒன்பதாம் இடம் என்னதுங்க?
தந்தை
திரிகோணம்.
தெரியும்.
தெரியும்.
சரிங்களா? நம்ம நம்ம அந்த இதுக்கெல்லாம் போகல, நம்ம இன்னும் பொறுமையாக போவோம், கொஞ்சம் கொஞ்சமாக போவோம், ஒரே இதாக அவசரப்பட வேணாம்.
சரி சரி.
ஒன்பது லக்னாதிபதி ஒன்பது போயிட்டா என்ன அர்த்தம்?
யோகம் உள்ளவர் தான்.
உழைப்பில்லா வருமானம்.
உழைப்பில்லாம.
அப்பா சம்பாரிச்சு வச்சு போயிருப்பார் ஒரு நாற்பது ஏக்கர் முப்பது ஏக்கர், அதை உட்காந்து சாப்பிடுவார். ரைட்டுங்களா? அதுக்கு பேர் என்னங்க? அவர் என்ன உழைச்சா சாப்பிட்றாரு? இல்லை, அவர் போன பிறகு அதை உட்காந்து மெயின்டைன் பண்ணுறாரு. அப்போது உழைப்பில்லாத வருமானம். கான்ட்ராக்டுக்காரங்க இருப்பாங்க, பெரிய ஜவுளி கடைக்காரங்க இருப்பாங்க, அவங்கெல்லாம் உழைக்கிறாங்க, உழைக்கிறவங்க வேறு.
ஆமாம்.
ரைட்டுங்களா? இப்போது உழைப்பில்லாமல் வருமானம். ரைட்டுங்களா? அதுக்கு பேர் லக்னாதிபதி ஒன்பதுக்கு போயிட்டா ஒன்றை விட ஐந்தும் ஐந்தை விட ஒன்பதும் பெருசு.
இல்லாத வருமானம்.
ரைட்டுங்களா? ரைட்.
புரியுது.
லக்னாதிபதி பத்தில். பத்தாம் இடம் என்ன ஸ்தானங்க?
தொழில்
தொழில் தொழில்
தொழில் நோக்கி சென்று விட்டார். அவர் ஒரு தொழிலதிபர் தான். இப்படியே பேசுங்க. லக்னாதிபதி பத்துக்கு போயிட்டாருங்க, பிஸ்னஸ் தாங்க பண்ணுறாரு, ஒரு தொழிலதிபர்.
புரிஞ்சுதா? இப்படி தான் நீங்கள் கணக்கு பண்ணணும்.
என்ன உன்னை திருப்பி திரும்பி போக சொன்னார் எங்கள்
லக்னாதிபதி பதினொன்று.
யோகம்.
பதினொன்றாம் இடம் என்பதுன்னு கேட்டிங்கன்னா லாபஸ்தானம்.
லாபஸ்தானம்.
தனக்கு லாபம்தான், ஆனால் தாயாருக்கு ஆகாது தான். சரிங்களா? இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று நான்காம் இடத்துலேருந்து கணக்கு பண்ணி பாருங்க, எட்டாம் இடமா வரும். அப்போ தாயாருக்கு ஆகாது, தாயாருக்கு ஆகாது, தாயாருக்கு
தாய் வழி, தாய் வழி வரும்.
ஆஹா.
ஆகாதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. சரிங்களா? முடிஞ்சிச்சு. அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் நீங்கள் ஒரு சின்ன டெக்னிக்கல் ரெடி பண்ணணும். நான்காம் இடத்ததிபதியும் எட்டாம் இடத்ததிபதியும் நட்பான நட்பானவர்களாக இருந்து விட்டால் அது தாய்க்கு ஆகாதுன்னு சொல்லக்கூடாது.
கூடாது.
புரிஞ்சிச்சிங்களா?
நான்காம் அதிபதி எட்டாம் அதிபதியும்
Okay sir.
ஆமாம். இப்போ நான்காம் இடத்ததிபதி யாருங்க?
நட்புடையவர்
சந்திரன்.
சந்திரன்.
இந்த இந்த ஆள் யாருங்க? சனி.
சனி ஒத்து வராது, ஒத்து வராது,
இவர் ரெண்டு பேரும் ஒத்து வராது, இதுவெல்லாம் ஒத்து வராது. நட்பாக இருந்து போச்சுன்னா ரைட்டு.
பிரச்சனை இல்லை.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
ம்.
இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலாம் இடத்த அதிபதியா?
ஆ.
ரைட்டு. இது எத்தனாம் இடத்த அதிபதி? பதினொன்றாம் இடத்த அதிபதி. இப்போ புதன் வீடு இது. இது யாரு?
சனி.
சனி. இது இருந்தால் என்ன ஆகும்?
சனி.
நட்பாய்.
நட்பாயிடும். இதை வந்து நம்ம ஒரு சில விஷயம் வந்து சொல்லணும், ஒரு சில விஷயம் சொல்லக்கூடாது. அதுக்காக தான் உங்களுக்கு இதெல்லாம் ஜோதிட சூட்சமம். ரைட்டுங்களா?
இப்போ பத்தாம் பத்தாம் அதிபதி பத்தில் ஒன்றாம் பத்தில் இருந்தால் என்ன தொழில் செய்வாங்க அது கேட்பாங்க ஒரு சிலர்.
இது நீங்களாவே தெரிஞ்சுக்கங்க. அந்த என்ன தொழில் செய்யலாம்.
ஆ.
இப்போ ஜாதக ரீதியாக பத்தாம் பாவம் போது அதை பார்க்க போகிறோம்.
ஆ.
இருந்தாலும் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பெரும்பாலும் பார்க்கணும்.
இருக்கு. ஆ, பார்ப்போம்.
அது ஒன்று. இது ரெண்டாவது சூஸ்அப் என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் இடத்ததிபதி என்ன சாரம் வாங்கியிருக்கிறாரோ அந்த கிரகம் இருந்த தொழில் அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் அமைப்பு அமையும். இது ரெண்டையும் வச்சு சொல்லுங்கள்.
சரி.
என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள். இல்லைன்னா பத்தாம் இடத்ததிபதி என்ன சாரம் வாங்கியிருக்கான்னு பாருங்கள்.
ஆ.
வீட்டை பார்க்க வேண்டாம், சாரம் வாங்கிறத வச்சு பார்த்து பலன் சொல்லுங்கள். ஓரளவுக்கு அது கொஞ்சம் நமக்கு கரெக்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சரிங்களா?
சரி.
அடுத்தது லக்னாதிபதி பன்னெண்டில், லக்னாதிபதி பன்னெண்டில் லக்னாதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டார்னா என்ன
பன்னெண்டு.
அது மறைவு ஸ்தானம் தான்.
பலன் சொல்லுங்க?
மறை.
மறைவு, வெளியிடம் சிறப்பு, வெளிநாடு சிறப்பு, வாழ்க்கையே போராட்டம் தான். அடுத்தது லக்னம் என்றாலே என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னத்தை வச்சு நம்ம பலன் சொல்றோம், லக்னத்தை வச்சு பலன் சொல்லிட்டோம். ரைட்டுங்களா? லக்னத்துக்கான காரக கிரகம் எதுங்க? லக்னம்.